அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் மேலே பாரத்து போடுங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறவராக இருக்கிறார். இன்று கூட தேவ வேதத்தில் ஒரு வசனத்தை எடுத்து நாம் தியானிக்கலாம். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு பாருங்க. கர்த்தர் என் பட்சத்திலே இருக்கின்றார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பாருங்க, கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது எதுக்கு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா எந்த மனுஷன் என்ன செய்தாலும் அது என்ன பண்ண நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர், எல்லா ஆசீர்வாதங்களும் அவங்கக்கிட்டே இருக்கிறது, எல்லா பலனும் அவர்கிட்ட இருக்கிறது. அதனாலே கர்த்தரே உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது எதுக்கு நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, எடுத்து தியானிக்கும் போது அது எப்படி என்ன காரியங்கள் வந்தாலும் சரி பாருங்கள். எக்ஸாம்பிள் நம்ம பா பார்க்கணுன்னா தானியேல் கூட கர்த்தர் இருந்தார். சிங்ககவில போடும்போது கூட தானியேல் என்ன பண்ணல, பயப்படல. சாதாக் மேதே காவேதங்களோட கர்த்தர் இருந்தார். அப்போ அந்த அவர் என்ன பண்ணல, பயப்படலை. ஏழு மடங்கு அக்னி சூளை போட்டாலும் அவர் என்ன பண்ணல, பயப்படலை. ஆனால் அவருக்கு தெரியும் கர்த்தர் என்னோட இருக்கிறார். அவர் சொல்றார் தைரியமா, கர்த்தர் என்னை விடுவித்தாலும் சரி, விடுவிக்க போனாலும் சரி, ஆனால் என் கர்த்தர் என்னோட இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். அதுபோல தான் அப்ரஹாம் பாருங்க, அப்ரஹாம் கூட கர்த்தர் இருந்தார். அதனால ஒரே பேரான குமாரன் ஈசாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது கூட அவர் என்ன பண்ண, பயப்படல. சரி ஆண்டவரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா கர்த்தர் உங்களோட இருக்கும்போது நீங்க எந்த ஒரு காரியத்துக்கு பயப்பட தேவையே கிடையாதுங்க. ஆனா அவர் உங்களோட இருக்கணும், அதுதான் நீங்க பார்க்கணும். என்கிட்ட இருக்கிறார கர்த்தர் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களோட இருக்கும்போது எப்படிப்பட்ட சத்துருக்கள் வந்தாலும் பயப்பட தேவை கிடையாது. பவுலு சீலாவை பாருங்க, இழுத்துட்டு போய் சிரசால போட்டாங்க. ஆனால் அவங்கள என்ன பண்ணார், கர்த்தர் அவங்களோட இருக்கும்போது அந்த சிரசால கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டது, அவங்க கட்டுகளெல்லாம் விடுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோட இருக்கிறார். இன்னொரு வசனத்தை கூட நீங்கள் பார்க்குற பாருங்க, உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு பாருங்க. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாக இருங்கள், அவர்களுக்கு பய பயப்படவும் திகையவும் வேண்டாம். இதோ உன் தே உன் தேவனாகிய கர்த்தர் கர்த்தர் தாமே உன்னுடனே கூட வருகிறார், அவரை உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால கர்த்தர் உங்களோட இருக்கிறார். யோசுவா ஒன்று அஞ்சுல கூட நீங்க பார்க்கலாம். நீ உயிரோட இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேவோட இருந்தது போல உன்னுடனேயே இருக்கின்றேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்றார். மோசேவோட இருந்த தேவன் உங்களோட இருக்கிறார், உங்களோட இருக்கிறேன்னு சொல்றார். அதே போல மோசேவோட இருந்த தேவன் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி விசுவாசிங்க. என் தேவன் என்னோட இருக்கிறார், தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், என் தேவைகளெல்லாம் தேவன் சந்திக்கிறார், எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். சித்திரம் பார்த்து சொல்லுங்க, நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், கர்த்தர் என்னோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களோட இருக்கிறார், அதை பயப்படாதீங்க. அதனால தேவன் இந்த வசனங்களெல்லாம் சொல்லி நீங்கள் ஜ ஜெபம் பண்ணுங்க. தேவன் பாத தேவன் பாதத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நாம ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, சர்வ வல்லமுள்ள தேவாதி தேவனே, ஸ்தோத்திரம் ராஜா. நீர் கர்த்தாவே எங்களோட இருக்கும்போது எந்த ஒரு கவலை இல்லைன்னு சொல்லி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் மேலே இது கர்த்தாவும் கரம் இறங்கட்டும். தேவன் கர்த்தாவே, இந்த வானம் உங்களது, சிங்கா பூமி உங்களது கர்த்தாவே. எல்லா கா எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களோட இருக்கும்போது உங்க பிள்ளைங்களை எதுக்கு பயப்பட தேவை கிடையாது கர்த்தாவே. அந்த பிள்ளைங்களை ரட்சிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அவங்க தேவைகளெல்லாம் தேவனை சந்திங்க. அவங்களை போக்கத்தையும் வரத்தையும் கர்த்தாவை ஆசீர்வதித்து அவங்க குடும்பங்களில் கர்த்தாவே அப்பா எந்த ஒரு குறை இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே. God bless you. அன்பானவர்களே, கர்த்தர் நம்புங்க. ஆமென்.